அப்பா.
என்னம்மா?
மோனிஷாவோட அப்பா அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கும் அந்த மாதிரி வாங்கி தரீங்களா?
சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாம், சூப்பராக இருக்குது டேடி.
சரிடா சொல்லுங்க, ரெண்டு மாதம் வெயிட் பண்ணோன்னே டேடி வாங்கி தரேன்.
ம். ஓகே.
எப்பயுமே நம்மகிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம வாழ பழகிக்கணும்.
ம்.
அதிகப்படியான ஆசைப்படக்கூடாது. அவங்க அப்படி இருக்காங்களே, இவங்க அப்படி இருக்காங்கன்னு நம்ம யோசிக்கக்கூடாது.
ம். ம்.
சரியா?
ம்.
அப்பாவோட கஷ்டம் என்ன என்னன்றதை பார்த்து தான் நடந்துக்கணும்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் அப்பா படிக்கும்போதெல்லாம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்.
ம். ம்.
இன்றைக்கி நம்ம மூணு நேரம் நல்லபடியாக சாப்பிட்றோம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
எப்பயுமே நம்ம கீழே உள்ளவங்க கிட்ட நம்மளை ஒப்பிட்டா நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அவங்கள தான் நம்ம போட்டியாளர்னு நினைக்கணும்.
ம்.
நமக்கு மேலே உள்ளவங்கள போட்டி போடுறவங்க நம்ம நினைக்கணும்.
ம்.
நம்ம வளரணும்னு அர்த்தம்.
ஆ.
சரியா?
சரிங்க.
ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணு, டாடிக்கு சேலரி வரும், கொஞ்சம் சேவ் பண்ணி நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
ஓகே. ம். Okay daddy.
சரியா?
ஆ.
இருக்கிறத வச்சு தான் எப்பயுமே நம்ம வந்து வாழ பழகணும்.
ம். சரி, ஓகே டாடி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நடந்தே போய்க்கிறேன்.
சரிடா செல்லம், குட் கேர்ள்.